நம்ம உடல் கூட ஆன்மா அல்லது உயிர் சேரும்போது மனம் பிறக்குதுன்னு சொல்கிறோம். மனம் வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் கம்யூனிகேஷனில் இருக்குதுன்னு சொல்கிறோம். இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறது. உடல்ன்றது நம்ம ஜெனட்டிக்கலாக கிடைக்கிற ஒன்று. இது வந்து ஆன்மா இல்லை உயிர்ன்றது ஆதியான இடத்துல இருந்து வர்ற ஒன்று. இதிலேருந்து வர்ற ஐடியாஸ் நமக்கு நுண்ணுணர்வாக வருது. இதிலேருந்து வர்ற ஐடியாஸ் ஜெனட்டிக்கலாக சேர்த்து வைக்கப்பட்ட இடத்துல இருந்தும் இங்கேருந்தும் வருது. இங்கேருந்து லீக் ஆகி இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் கனெக்ட் ஆகிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டும் கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அறிவும் ஆசையும் கனெக்ட் ஆகிக்கிறதுக்கான வாய்ப்பு, இங்கே தேவையும் தூய்மையான வழியில் நிறைவேற்றிக்கிறதுக்கான வழிகளும் நுண்ணுணர்வும் அறிவும் நுண்ணுணர்வும் அறிவும் விஸ்டமும் கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இங்கே இது தான் நம்ம பீட்டான்னு சொல்கிறோம். நம்ம புலன்கள் மூலயமா வெளியில் ஒன்று ஆசைப்படுறோன்னா அதை உடனே கேட்குற அறிவு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம அனுபவம் மூலயமா இது நல்லதா கெட்டதா யோசித்து ஒன்று ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செய்கிறப்போ ஓகே. தொடர்ந்து ஒன்றுத்தையே சாப்பிட்ணுன்றது கூட சில நேரத்தில் நமக்கு உடல்நிலை பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்கிற அறிவு. இது ஜெனட்டிக்கலான அறிவு, சமூகத்தில் இருக்க அறிவு. ரொம்ப சமீப காலத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவு. 7 ஜென்மன்றதை கூட நான் சொல்கிறேன், சமீப காலம்னு தான் சொல்கிறேன். ஏன்னா 13.6 பில்லியன் கூட கனெக்ட் பண்ணும்போது, கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஜெனட்டிக்கலாக நமக்கு கிடைக்கிற மெமரி, ஜெனட்டிக்கல் மெமரி. இதை வந்து அட்டாமிக் மெமரி, அதாவது நேச்சுரல் லாஸ் எல்லாம் தெரிகிற மெமரின்னு சொல்கிறோம். அது வந்து atomic memory, molecular memory, cellular memory. இது செல்லுலார் மெமரி வரலும் ஜெனட்டிக்கல் விஷயமாக கூட வச்சுக்கலாம். நம்ம அட்டாமிக் பஞ்சபூதங்கள் உயிர் உருவாகிறதுக்கு முன்னாடி இருக்கிறவர்களும் ஜெனட்டிக்கல் இது இன்ட்யூஷன் மெமரி இல்லை நேச்சுரல் லாஸ் சொல்லி கொடுக்குற மெமரி. உயிர் உற்பத்தியான பிறகு இருக்கிறதெல்லாம் உயிரின் ஒன்றத்தில் இருக்கிறதெல்லாம் நமக்கு ஜெனட்டிக் மெமரின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிறந்த பிறகு நமக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து நம்ம அனுபவத்தில் வந்த நம்ம இது நல்லாயிருக்கு, இது பிடிச்சிருக்கு, இது செய்யணும், இது வேணும்னு நினைக்கிறதெல்லாம் புலன் சார்ந்த இப்போ கிடச்சிருக்கிற ஒரு ஆசைன்னு சொல்லலாம். இந்த 3 வெரைட்டியாக இருக்குது. சிலரோட மனிதர்களை 3 வெரைட்டியாக பிரிக்கலாம். அந்த உடல் சார்ந்த இன்பம் மட்டும் புரிகிற டாமினேஷனில் இருக்கிறவங்க, அப்புறம் அறிவுனோட ஜெனட்டிக்கலான விஷயங்கள் வரலும் தன் அனுபவங்கள், ஜெனட்டிக் விஷயங்கள் இந்த டாமினேஷனில் இருக்கிறவங்க, மெமரியிலேருந்து எடுத்து விஷயங்களை யூஸ் பண்ணுறவங்க. சிலர் இந்த மெமரியிலேருந்து மட்டும் விஷயங்களை யூஸ் பண்ணுறவங்க. சிலர் நுண்ணறிவு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க. நுண்ணறிவு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க இந்த ரெண்டு விஷயங்களையும் தாண்டி இந்த இடத்துலேருந்து வேலை செய்ய ட்ரை பண்ணுவாங்க.
இந்த அறிவு சார்ந்த டாமினண்ட்டாக இருக்கிறவங்க நுண்ணறிவு சொல்கிறதும் அவ்வளோவா எடுத்துக்க மாட்டாங்க, உடல் சொல்கிறதையும் எடுத்துக்க மாட்டாங்க, அறிவு சொல்கிறத கேட்டு எடுத்துக்குவாங்க. அப்புறம் கொஞ்சம் வயசாக ஆக இவங்களோட அறிவும் நுண்ணறிவும் கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுறப்போ அவங்க வயசான பிறகு நுண்ணறிவாளர்கள் மாதிரியே ஏற்றுக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க வந்து பீட்டா நிலையில் இருக்கவங்க உடல் பிடிக்குதா நான் செய்கிறேன், எனக்கு பிடிக்குதா நான் செய்கிறேன், இப்போதைக்கு எனக்கு பிடிக்குதா அவ்வளோதான் வேணும், இன்பம் இருக்கா, அப்புறம் கதையெல்லாம் பேசாத, அடுத்த ஜென்ம கதையெல்லாம் பேசாத, பாவம் புண்ணியமெல்லாம் பேசாத, பாவம் புண்ணியம்ன்றது எதுவும் கிடையாது, நான் செய்கிற விஷயம் எனக்கு மட்டும் நல்லதாக இருந்துட்டு அடுத்தவங்களுக்கு கெட்டதாகவோ எனக்கே கொஞ்ச நாள் கழித்து கெட்டதாகவோ இருந்தால் அது பாவம்னு சொல்கிறோம். புண்ணியம்ன்றது எனக்கு செய்கிற விஷயம் இன்றைக்கி எனக்கு கஷ்டமாக இருந்தால் கூட நான் அதை கஷ்டப்பட்டு செய்கிறேன், அது நாளைக்கு எனக்கு நல்லதாக இருக்கும், என்னை சார்ந்தவங்களுக்கு நல்லதாக இருக்கும், இந்த உலகத்தில் இருக்கவங்களுக்கு நல்லதாக இருக்கும்ன்றதை புண்ணியம்னு சொல்கிறோம். இதை தவிர பாவ புண்ணியம் வேறு எதுவும் கிடையாது. நம்ம அதை பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்லை. இந்த வார்த்தைகள் புரிதலுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதை கூட இருக்கிற பழைய கயிறுகளெல்லாம் விட்டுட்டு திரைகளெல்லாம் விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே பார்க்கலாம் இந்த விஷயத்த. அப்போது நமக்கு வந்து எண்ணங்கள் இங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது, எங்கேருந்து வருதுன்னு நமக்கு தெரியும். இதை தெய்வீக எண்ணங்கள்னு மகரிஷி சொல்லியிருப்பாங்க. இது அறிவு சார்ந்து நம்ம அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவுன்றதை இந்த இடத்துலேருந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து அடுத்தவர் கூட நம்மளை டாமினேட் பண்ணக்கூடிய எண்ணங்கள்னு சொல்லிட்டு நமக்கு மாம்பழம் வாங்குகிற எண்ணம் இருக்காது. ஆனால் அவங்க கூவி விற்கிறப்ப பழைய அனுபவம், ஞாபகம், சுவைத்த ஞாபகத்தில் நமக்கு இப்போ அந்த தேவையே இல்லைன்னா கூட வாங்கணுன்னுவாங்க. இதை ஃபாரின் சைக்காலஜிஸ்டில் மெக்டொனால்ட் சைடு போகிறப்போ அதை வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறது, டாமினோஸ் பக்கம் போகிறப்போ பிஸா வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறதுன்றத எல்லாம், ஐஸ்கிரீம் ஷாப் பக்கம் போகிறப்போ அந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ணுன்ற மாதிரி சைக்காலஜியில் சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம எண்ணங்கள் இங்கே எங்கேருந்து நமக்கு டாமினண்ட்டாக இருக்கிறதுன்றதை வச்சு நம்ம 3 வெரைட்டியான பர்சனாலிட்டியாக பிரிக்கலாம். அதை மேஜர் பர்சனாலிட்டிஸ், அதில் இன்டர்டிபெண்ட்டு பர்சன்டேஜை வச்சு நம்ம நிறைய வெரைட்டியாக பிரிச்சுக்கலாம். அப்போ நமக்கு பார்க்குற மனிதர்கள் நமக்கு தெரியும், அவங்கவுங்க மனசாட்சியும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும்னு நமக்கு புரியும். இந்த பீட்டா ஃப்ரீக்குவென்சியில் இருக்கவங்க ஆல்ஃபாவை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. இந்த ஆல்ஃபாவில் இருக்கவங்க தீட்டாவை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. தீட்டாவில் இருக்கிறவங்க டெல்டாவை நோக்கி ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இதுதான் இப்படி வெளியே வர ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து நம்ம அறிவு சார்ந்த விஷயங்களை நம்ம சொல்லிகிட்ருக்க எல்லா விஷயங்களுமே, ஜெனட்டிக் சார்ந்த விஷயங்கள் என்ன சொல்லிகிட்ருக்க எல்லா விஷயங்களுமே இதுக்கு முன்னாடி இப்போது இதை வந்து இப்படி இப்படி ஸ்பெக்ட்ரம்ஸ் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு ஹைட்டில் ஒவ்வொன்றும் இருக்கும். அதாவது நம்ம உடம்புல ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தவங்களோட மெமரியில் சேர்த்து வச்சுருக்க விஷயம், அதுவும் எங்கேருந்து வருதுன்னா இந்த டோட்டல் கான்ஷியஸ்லேருந்து உடம்பெடுத்து வந்து சேர்த்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம முன்னோர்கள், அதுக்கப்புறம் 4வது ஜென்ரேஷன்காரங்க அவங்க வந்து அந்த விஷயங்களை சேர்த்து வச்சுருக்காங்க. நம்ம இப்போ வந்து இந்த இடத்துல சேர்த்து வச்சுருக்கோம். இதெல்லாம் தான் ஜெனட்டிக் மெமரியாக இங்கே சேர்த்து வச்சுருக்கப்படுது.
அப்போ இவங்கெல்லாம் கூட எதுக்கு வந்திருக்காங்கன்னா, இவங்க உடம்பு மூலயமா டோட்டல் கான்ஷியஸ்னஸ் வெளியில் வரணுன்றதுக்காக தான். ஏன்னா இவங்க எல்லா இடத்துமே ஆரம்பித்த இடம் டோட்டல் கான்ஷியஸ்லேருந்து தான். தான் வந்து இந்த உடம்பு வழியாக என்னன்னு பார்க்கணுன்றதுக்காக தான் வந்தாங்க, தான் வெளிப்படுறதுக்கு தான் வந்தாங்க. அதை மறந்துட்டு இங்கேயே இப்போ பாதி வழியில் நின்றுட்டதுனால இவங்களோட தான் ரிஜிட் ஆகிட்டு இந்த சின்ன ஐ தான் ஐ, பெரிய ஐ ஐ கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருமை நிலையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க. இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் வர நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இவ்வளோ மெமரியும் இவ்வளோ சேர்த்து வச்சுருக்க சிற்றறிவும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஆராய்ச்சி தெளிவு முடிவு பண்ணுறதுக்கு ஈஸியாக முடியுது. அதனால தீட்டாவில் டீப்பாக வரும். நெக்ஸ்ட்டு 7வது ஜென்ரேஷனுன்னு சொல்கிறப்போ அவங்க நம்ம இந்த அளவுக்கு மெமரி தன்னை கற்றறிவே ரொம்ப இருக்கிற அளவுக்கு இருக்குது. பற்றறிவிலிருந்து விடுபட்டு கற்றறிவுக்கு வர்ற அளவுக்கு ஆயிடுறோம். ஏன்னா நம்ம குமுலேட்டிவ் எஃபெக்டை பற்றி நமக்கு தெரியும். நம்ம ஃபேமிலியிலேருந்து சேர்த்து வச்சுருக்க எல்லா அறிவும் குமுலேட்டிவாக வச்சு இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜில் இன்டர்நெட்டும் வச்சு நம்ம ஓரளவுக்கு சரியான டெசிஷன்ஸ் எடுத்து நம்ம மூவ் பண்ண முடியுதுன்றப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கோம். இங்கே இங்கேருந்து உயிர் வந்து இங்கே வந்தால் கொஞ்ச நாள்லேயே இவங்களுக்கு இத்தனை வருஷங்க தேவைப்பட்டது இந்த இடத்துக்கு உயரத்துக்கு இறைநிலை தான் தானுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம இங்கே வர்றப்பே நம்ம இங்கேருந்து வந்தவங்க தான் தெரிகிற அளவுக்கு இதெல்லாம் பேக்ரவுண்டாக இருந்து நம்ம இந்த சின்ன இதுக்குள்ளே அடக்கமாக நமக்கு பதிஞ்சிடுது. இந்த அளவுக்கு ஜீன்ஸில் நமக்கு கோடிங் ஆகிருக்கிற எல்லா விஷயங்களும் ஞாபகம் வர ஆரம்பிச்சிடுறப்போ நம்ம 30 வயசு 40 வயசுலேயே இந்த இடத்த அடைஞ்சிடுற அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ 3Dயில் இது நம்ம மைண்ட்லேயே அடையணுன்னா கூட கஷ்டப்பட்டு அடையிறோம். இப்போ 3Dயில் நம்ம இதை யூஸ் பண்ணியே, இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி, யூடியூப்பை யூஸ் பண்ணி, கூகுளை யூஸ் பண்ணி நமக்கு தேவையான தகவல்களை எடுத்து ஒருங்கிணைக்க தெரிந்த அறிவு மட்டும் இருந்தால் போதும். இந்த டோட்டல் கான்ஷியஸில் இருக்கிற எல்லா இன்புட்டும் இங்கே நமக்கு கிடைச்சிடுது. இதை ஒருங்கிணைக்க தெரிஞ்சு தேட தெரிஞ்சு இருக்கிற அந்த மனநிலை மட்டும் மனப்பாங்க மட்டும் இருந்தால் போதுன்ற நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். அப்போ 3 வெரைட்டி மனிதர்கள் இருக்காங்க. 3 இடத்துலேருந்து நமக்கு எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த எண்ணம் இங்கேருந்தும் வரலாம், இங்கேருந்தும் வரலாம். நம்ம புலன்கள்லேருந்து எண்ணம் வர்றப்போ அது ஆசையிலேருந்து வர்றது, 2-3 நாளைக்கு முன்னாடி இருந்த மெமரியிலேருந்து வர்றது, இங்கேருந்து வர அறிவுலேருந்து வர்றது. ப்ராப்ளமில் இருக்கணும் போது சில சொல்யூஷன்ஸ்க்காக இங்கே வரலாம். சாதாரண ப்ராப்ளமில் இருக்கும்போது இங்கே இருக்கும்போது ரொம்ப முக்கியமான சொல்யூஷன்ஸ்க்கான விஷயம்லாம் நிறைய பேருக்கான சொல்யூஷனாக அமையக்கூடிய விஷயங்களெல்லாம் இங்கேருந்து வரலாம். நம்ம வீட்டு ப்ராப்ளத்துக்கு மட்டும் சொல்யூஷன் வந்ததுன்னா இங்கேருந்து வரலாம். உலகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் கண்டுபிடிப்பாக வந்து அது எல்லாருக்கும் பயனுள்ள ஒன்றா விரிஞ்சு இருக்குதுன்னா அது இங்கேருந்து வரலாம். இந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இங்கேருந்து கனவு வந்ததுன்னா நம்ம பார்த்தது இங்கேருந்து வந்ததுன்னா, நம்ம அனுபவத்தில் நம்ம ஜெனட்டிக்கலாக நம்ம பார்த்த விஷயங்கள்லேருந்து இங்கேருந்து வந்ததுன்னா, நம்ம இது முன்னாடி பார்க்காததுலேருந்து ஜெனட்டிக்கலாக கூட பார்க்காத நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து கூட நமக்கு தொடர்பு இல்லாத விஷயங்கள், அதாவது பஞ்சபூதங்கள் மட்டும் இருந்த காலத்துலேருந்து மெமரியிலேருந்து வர விஷயங்கள் கூட வரும். இயற்கை நீதிகள் கிட்டேருந்து நமக்கு வர்ற விஷயமா இருக்கும். ட்ரீம்ஸ் கூட இப்படி தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணுன்ற இதை அனுபவிக்கணுன்ற எண்ணங்கள் இங்கேருந்து வரும். இங்கேருந்து ப்ராப்ளம் சால்விங்க்கான விஷயங்கள் வரும். இங்கேருந்து புது கண்டுபிடிப்புகள் வரும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு உடலும் டோட்டல் கான்ஷியஸ்னஸும் சேர்கிற இடத்துல மனதனோட பங்கு என்னன்றது புரியுது. அதனால தான் ஈகோன்றது சொல்கிறோம். ஈகோ இது இட்டு பல நிறைவேறாத ஆசைகளின் தொகுப்பாக தான் இருக்காங்க. அவங்க வந்து டோட்டல் கான்ஷியஸ் தான் நான் யாருன்னு உணர தான் வராங்க. ஆனால் அவங்க ட்ராவல் பண்ணி வர்ற வழியில் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு முழுமையான அறிவு பெறத்துக்கு முன்னாடி அவங்க ஆயுள் முடிஞ்சிடுறதுனால அதை கெயின் பண்ணுறதுக்கு வர்றப்போ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி வர வேண்டியது இருக்குது. அவங்க பர்சன்டேஜ் இங்கே வரப்போ இவ்வளோ ஆகிடுது. அவங்களோட ஆசைகள் நிராசைகள் எல்லாமே இங்கேருந்து அதுதான் தானுன்னு நினச்சிட்டு அதை வாழ வைக்கிறதுக்காக அவங்க ரொம்ப போராடுறாங்க. அதுக்கப்புறம் ஆசைகள் எல்லாம் நிறைவேறிட்ட பிறகு இல்லை நிறைவேறுது நிறைவேறல, ஆசைகள் எப்படி உற்பத்தி ஆகுது, எங்கேருந்து வருது, எண்ணம் எங்கே உற்பத்தி ஆகுது, அந்த எண்ணத்தினோட இம்பேக்ட் என்ன, அந்த ஆசையை நிறைவேற்றினா வர்ற இம்பேக்ட் என்னன்றதெல்லாம் பல இது மூலயமா மனம் தெரிஞ்சுக்குது. மனம் தெரிஞ்சுக்கிறத உயிரும் பார்க்குது, உடலும் பார்க்குது, அதாவது ஆன்மாவும் பார்க்குது. அதனால ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் ஆகி இதுக்கு செய்ய வேண்டிய குழந்த மாதிரி இருந்து அடம் பிடிக்கிற இந்த உடலோட தேவைகள் எல்லாம் ஜெனட்டிக்கலாக கூட ஆசைகள் இருந்ததுன்னா அதை எந்தெந்த ஆசைகள் நிறைவேற்றலாம், எந்தெந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடாதுன்னு எஜுகேட் பண்ணி அதை புரிய வச்சு அதை விளைவை கண்கூடாக காட்டி பேட்டர்னில் இருக்கிற விஷயத்தை காட்டி இது மூணும் ஒருங்கிணைந்து இந்த உடல் மூலமாக செயல்படுறப்போ அந்த டோட்டல் கான்ஷியஸ்னோட பரிணாம வளர்ச்சின்றது மாதிரி இதை சொல்கிறாங்க. அது ரொம்ப அதாவது எல்லாமே கடவுள் மனிதன் ஆகிறாங்கன்றது நமக்கு தெரியும், மனிதன் கடவுள் ஆகிறாங்கன்றது தான் பரிணாம வளர்ச்சின்றது நமக்கு தெரியும். நம்ம அந்த இடத்துக்கு நாம் போய் அந்த டோட்டல் கான்ஷியஸ்னஸை இந்த உடல் வழியாக செயல்படுறப்போ உச்சபட்சமான புரிதலை நம்ம உணர்கிறோம். இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம வந்து நிற்கிற மாதிரியும் இருக்குது நகர்ற மாதிரியும் இருக்குதுன்னு சொல்லி. அப்போது எனக்கு அந்த பாரதியார் சொன்னது நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே இதெல்லாம் கற்பனை தானான்றது மாதிரியும், அந்த பிரபஞ்சம்ன்றது உப்பிட்டே போகிறது, விரிஞ்சிக்கிட்டே போகிறதுன்றப்போ சொல்கிறப்பையும் சொன்னாங்க. அதை ஞாபகம் வர்றப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம வந்து இந்த கிரிட்டில் எல்லா இடத்துலையும் நிற்கிறோம், உருவம் இருக்கிறதாவும் நிற்கிறோம், உருவம் இல்லாததாகவும் நிற்கிறோம், அடுத்தவங்களாகவும் நிற்கிறோம், நம்மளாவும் நிற்கிறோம், எங்கெங்கே பார்ப்பதும் நானாகவே நிற்கிறோன்றப்போ அந்த விரிஞ்சிக்கிட்டு இருக்க கான்ஷியஸ்னஸாகவும் இருக்கும், எல்லா இடத்துலையும் பார்க்குறதாவும் இருக்கும். காக்கா, குருவி, மண், சேர், பெஞ்ச் எல்லாமே. அப்போது நகராத ஒன்றாவும் இருக்கிறோம், நகர்ற ஒன்றாவும் இருக்கும் என்ற ரெண்டு உணர்வும் நமக்கு தோணுது. இந்த சிங்குலாரிட்டி ஃபீலிங் வர்றப்போ மறுபடியும் நமக்கு வந்து ஒரு முழுமையான தான் பிக் ஐ என்ற மாதிரி நமக்கு தோணுது. அங்கே இருக்க சின்ன சின்ன ஐயையும் நம்ம பார்க்குறோம். நம்மளோட படைப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு நிலைமையும் வருது. அப்போது அங்கங்கே இருக்க ஒருத்தங்க கஷ்டப்படுறப்போ அவங்களுக்கு போய் நீ சின்னது கிடையாது, நீ பெரிய இதான்றதை நீ புரிஞ்சிக்க முடியும், நீ உன்னோட சின்ன ஐயன்னு நினச்சிட்ருக்க அந்த மெமரியிலேருந்து வெளியில் வா, நான் முழுமையான மெமரி கூட்டிகிட்டு போய் உனக்கு காட்டுறேன், அதுக்கான வழியை சொல்கிறேன், நீ அழுவாதே அழுவாதேன்னு சொல்லிட்டு நம்ம அழுகுறப்ப சொல்லும் உள்ளுணர்வு வந்து அழுகிற அளவுக்கு கஷ்டம் வர்றப்போ சொல்லி கொடுத்து நீ அழுகாத, நான் பேசுகிறத கேளு கேளுன்னு சொல்லும். ஆனால் நம்ம பேசுகிறத கேட்க மாட்டோம். நம்ம அழுகிறதுல, நம்மளை காப்பாற்றிக்கிறதுல, நம்மளோட ஆசையை நிறைவேற்றிக்கிறதுல நம்ம ரொம்ப முனைப்பாக இருப்போம். நீன்றது வேறு கிடையாது, நான் தான், இங்கே எல்லாமே நம்ம தான், நாம் இங்கே போய் நின்று பார்க்கலாம் வான்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கும். கொஞ்சம் நேரம் அழுதுட்ட பிறகு நமக்கு அதுக்கு மேலே அழுக முடியாதுன்றப்போ அது பேசுகிறத கேட்க ஆரம்பிப்போம். அப்புறம் அது கூப்பிட்ற இடத்துக்கு நம்ம போக ஆரம்பிக்கிறப்போ எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சிங்குலாரிட்டி ஃபீலிங்குள்ளே வருவோம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி. இந்த வீடியோவில் நம்ம நிறைய சொல்லிட்டோம். அதாவது எங்கெங்கேருந்து கனவுகள் வந்தால் எப்படின்னு சொல்லிட்டு, எங்கெங்கேருந்து எண்ணங்கள் டாமினேட்டாக வந்தால் அந்த மனிதர்களுடைய வகைகள் பர்சனாலிட்டியும் சொல்லிட்டோம். அப்புறம் நம்ம அந்த அறிவு எல்லாம் எப்படி முற்றறிவாக மாறுது, முற்றறிவாக மாறி முற்றறிவு உடல் வழியாக வேலை செய்கிற அந்த பரிணாம வளர்ச்சியும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி முழுசாக சிங்குலாரிட்டி ஆகிட்ட பிறகு நம்மளோட ஃபீலிங் எல்லாரையும் பார்க்குறப்பையும் எல்லா இடத்துலையும் பார்க்குறப்பையும் அந்த பூத உடலாக இல்லை பஞ்சபூத உடலான்னு சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல, அந்த முழுமையான விஸ்வரூபமான உடலை உணர்றப்போ எப்படி இருக்கும்ன்றதும் விரிகிற மாதிரியும் நிற்கிற மாதிரியும் ஒரே டைமில் இருக்கிறதுன்றதையும் நம்ம பார்த்துட்டோம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.